வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். பிரதமராக பதவியேற்றார் ஹரிணி, ஜனாதிபதி அனுர முன்னிலையில் சத்தியப்பிரமாணம். நாடாளுமன்றத்தில் சத்தியப்பிரமாணம் செய்யாவிட்டாலும் எம்பியை அமைச்சராக நியமிக்கலாம். 6 மாதங்களில் 10 பகுதிகளுக்கு ஜனாதிபதி முன்னுரிமை அளிக்க வேண்டும். எதிர்க்கட்சி தலைவர் பிரதம வேட்பாளர் சஜித் பிரேமதாச ரணிலுடன் கூட்டணி இல்லை.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர். Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம், 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்பான இலங்கை செய்திகள். இலங்கை சோசலிச குடியரசின் புதிய பிரதமராக தேசிய மக்கள் சக்தியின் கலாநிதி ஹரிணி அமரசூரியா சற்று முன்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்.
ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ආරක්ෂා කොට අනුගමනය කරන බවටද, ශ්‍රී ලංකාවේ දේශය තුළ වෙනම රාජ්‍යයක් පිහිටුවීමට කෙලින්ම හෝ අන්‍යාකාරයකින් ශ්‍රී ලංකාව තුළදී හෝ ඉන් පිටතදී ආධාර දීම, අනුබල දීම, අනුග්‍රහය.
இதன்படி இலங்கை வரலாற்றில் பிரதமராக பதவியேற்கும் மூன்றாவது பெண்மணி என்ற பெருமையை ஹரிணி அமரசூரிய பெற்றுள்ளார். முன்னதாக ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோர் இந்த நாட்டின் பிரதமர்களாக பதவி வகித்துள்ளனர். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் 9வது நாடாளுமன்றத்துக்கு தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக கலாநிதி ஹரிணி அமரசூரியா தெரிவு செய்யப்பட்டார். 1970ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் தேதி பிறந்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய அரசியல்வாதியாக மாறுவதற்கு முன்னர் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உயர்கல்வி கற்றவர். எடின்பர்க் பல்கலைக்கழகத்தின் சமூக மானிடவியல் முனைவர் பட்டம் பெற்றுள்ளார். 2011ஆம் ஆண்டு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தில் உறுப்பினராக இணைந்த பின்னர் இலவச கல்விக்காக போராட்டங்களில் கலந்து கொண்ட சமூக ஆர்வலரும் ஆவார். பல வருடங்கள் சிறுவர் பாதுகாப்பு மற்றும் உளவியல் வைத்தியராக பணியாற்றிய பின்னர் இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தில் சமூக விஞ்ஞான துறையில் சிரேஷ்ட விரிவுரையாளராக இணைந்து கொண்டார். ஹரிணி அமரசூரிய 2019ஆம் ஆண்டு தேசிய புத்திஜீவிகள் அமைப்பில் இணைந்தார். அதே வருடம் ஜனாதிபதி தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்காக பிரச்சாரம் செய்தார். 12 ஆகஸ்ட் 2020 அன்று இலங்கை நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் முதல் முறையாக நாட்டின் 16வது நாடாளுமன்றத்துக்குள் நுழைவதற்கான தேசிய பட்டியல் வேட்பாளராக தேசிய மக்கள் சக்தியால் அவர் பரிந்துரைக்கப்பட்டார். தேசிய பட்டியல் வேட்பாளராக பரிந்துரைக்கப்பட்ட பின்னர் திறந்த பல்கலைக்கழகத்தில் கல்விசார் சிரேஷ்ட விரிவுரையாளரான ஹரிணி தனது பணியை தொடர முடியுமா என்ற சிக்கல் நிலை எழுந்தது. இதனையடுத்து திறந்த பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர் பதவியிலிருந்து விலகி நாடாளுமன்ற உறுப்பினராக செயற்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி பிரமாணம் செய்து கொள்ளாவிட்டாலும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரை அமைச்சரவையில் அமைச்சராக நியமிக்க முடியும் என சட்ட நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய அமைச்சரவை லாகாவை வகிப்பதற்கு ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினராக மட்டுமே நியமிக்கப்பட வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தினார். சமூக ஊடகங்களில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கையில், நாடாளுமன்ற உறுப்பினராக சத்திய பிரமாணம் செய்ய வேண்டிய அவசியமில்லை. இதேவேளை அமைச்சரவையில் அமைச்சராக நியமிக்கப்படுவதற்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பாராளுமன்ற உறுப்பினராக சத்திய பிரமாணம் செய்ய வேண்டிய அவசியமில்லை என ஸ்ரீ ஜெயவர்தன பல்கலைக்கழகத்தின் அரசியல் விஞ்ஞான நிபுணர் பேராசிரியர் விசாக சூரிய பண்டார மேலும் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் நியமனம் தொடர்பில் வெளியிடப்பட்ட வர்த்தமானியில் அமைச்சரவை அமைச்சராக நியமிக்கப்படுவதற்கு போதுமானது என உள்ளூர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பேராசிரியர் சூரிய பண்டார தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினராக சத்திய பிரமாணம் செய்ததன் மூலம் பாராளுமன்றத்தில் வாக்களிக்கும் மற்றும் பேசும் வாய்ப்பை மாத்திரம் இழக்க நேரிடுவதாக பேராசிரியர் சூரிய பண்டார சுட்டிக்காட்டினார். தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் லக்ஷ்மண் நிபுணராட்சி அண்மையில் பாராளுமன்ற உறுப்பினராக வர்த்தமானியில் வெளியிடப்பட்டு இன்னும் பாராளுமன்றத்தில் சத்திய பிரமாணம் செய்யாத நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் புதிய அரசாங்கத்தின் கீழ் அமைச்சரவையில் அமைச்சராக நியமிக்கப்படுவார் என தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது.
இலங்கை வர்த்தக சம்மேளனம் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேசம் தற்போது எதிர்நோக்கும் பல பிரச்சினைகள் தொடர்பில் 10 அம்ச யோசனைகளை முன்வைத்துள்ளது. எக்ஸில் இலங்கை வர்த்தக சம்மேளனம் பகிர்ந்த அறிக்கையின்படி இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு, வருகைக்கான விசா முறை மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துடன் உடன்பாடு ஆகியவையும் அடங்கும். இலங்கை வர்த்தக சம்மேளனத்தின் 10 புள்ளி முன்மொழிவுகள் பதவிக்காலத்தின் முதல் 6 மாதங்களில் பொருளாதார முன்னணியில் பின்வரும் 10 பகுதிகளுக்கு முன்னுரிமை அளிக்குமாறு ஜனாதிபதியை வலியுறுத்துகின்றது. வணிக கடன் வழங்குநர்களின் சமீபத்திய அறிவிப்பின் அடிப்படையில் முழுமையாக வெளிப்புறவு கடன் மறுசீரமைப்பு கட்டணம் மேலும் வெற்றிகரமாக மூன்றாவது மறு ஆய்வு மற்றும் நான்காவது தவணையை வழங்குவதற்கான நோக்கத்துடன் IMF திட்டத்தை தொடரும். தற்போதுள்ள வரி செலுத்துவோருக்கு சுமையை ஏற்படுத்தாத நம்பகமான வருவாய் முன்மொழிவுகளின் ஆதரவுடன் அறிக்கையில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள செலவினங்களில் எதிர்பார்க்கப்படும் மாற்றங்கள் செயல்படுத்தப்படும். RAMIS மற்றும் SVAT போன்ற வருவாய் சேகரிப்பு தொடர்பான விஷயங்களை மீண்டும் பார்க்கவும், வருகைக்கான விசா சிக்கலை உடனடியாக தீர்க்கவும், டிஜிட்டல் பொது கட்டமைப்பு டிஜிட்டல் ஐடியை செயற்படுத்தவும், வர்த்தகத்துக்கான தேசிய ஒற்றை சரளத்தை நடைமுறைப்படுத்துவதற்கும் உறுதியளிக்கவும் மற்றும் வர்த்தகத்துக்கும் மக்களுக்கும் நன்மைகளை வழங்கும் குறைந்த தொங்கு பலங்களை அடைய நடவடிக்கை எடுக்கவும், சீர்திருத்தங்களுக்கு தேவையான விநியோக இடத்தை உருவாக்கவும், சேம்பர்ஸ் விஷன் 2030 ஆவணம் சீர்திருத்தம் வழங்குவதற்காக பணிபுரியும் தேசிய அமலாக்க மேற்பார்வை குழுவை பரிந்துரைத்தது. பொருளாதார மாற்ற சட்டம், பொதுக்கடன் முகாமைத்துவ சட்டம், பொது நிதி முகாமைத்துவம் மற்றும் இலங்கை மின்சார சட்டம் தொடர்பான சட்டத்தை நடைமுறைப்படுத்துதல், தனியார் துறையின் செயற்பாட்டை மோசமாக பாதிக்கும் தற்காலிக வர்த்தமானி சுற்றறிக்கைகளை செயற்படுத்துவதை தவிர்க்கவும் தனியார் துறை மற்றும் தொடர்புடைய பங்குதாரர்களுடன் கலந்தாலோசிக்க மாற்றங்கள் செய்யப்பட உள்ளன. IMF ஆளுகை கண்டறியும் மதிப்பீட்டின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட அரசாங்க செயல் திட்டத்தை பின்பற்றவும், சீன, இந்திய மற்றும் இந்தோனேசியாவுடன் வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்கவும் தனது அறிக்கையை பகிர்ந்து கொண்ட சிலோன் சேம்பர் இலங்கையை அபிவிருத்தியடைந்த பொருளாதாரத்தை நோக்கி மாற்றியமைப்பதில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதியுடன் உற்பத்தி ரீதியாக ஈடுபடுவதற்கு தனது உறுதியற்ற அர்ப்பணிப்பையும் முழு மனதுடன் ஆதரவையும் உறுதியளித்தது. பாராளுமன்ற தேர்தலுக்கு தயாராவதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அறிவித்துள்ளது. இந்நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பாராளுமன்ற தேர்தலை எவ்வாறு அணுகுவது என்பது குறித்து விரிவாக கலந்துரையாடல் இன்று செவ்வாய்க்கிழமை நெலும் மாவட்டத்தில் நடைபெற்றது. அதில் ஜனாதிபதி தேர்தலின் போது கட்சியில் இருந்து விலகியவர்கள் மீண்டும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இணைத்துக் கொள்ளப் போவது என்பது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளான எவரையும் மீண்டும் சேர்க்க வேண்டாம் என்றும் கட்சி முடிவு செய்துள்ளது. அத்தோடு முன்னதாக கட்சியிலிருந்து விலகியவர்களில் பலரை மீண்டும் இணையுமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கட்சி பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
முள்ளிவாய்க்கால் யுத்தத்தின் முடிவு வரை தேசமாக திரண்டு கொண்டிருந்த தமிழ் மக்கள் அதன் பின்னர் சாதிகளாகவும் சமயங்களாகவும் பிரதேசங்களாகவும் கட்சிகளாகவும் சிதறடிக்கப்பட்டுள்ளனர். தென்னிலங்கை அரசியல்வாதிகளோடு தமிழ் அரசியல்வாதிகள் சிலரும் கைகோர்த்து திட்டமிட்டு இதனை நிறைவேற்றி வந்துள்ளனர். இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு சார்பில் தமிழ் பொது வேட்பாளராக போட்டியிட்ட ப. அரியநேத்திரன் சிதறி கிடக்கும் தமிழ் தேசிய உணர்வு தளத்தை மீள கட்டமைப்பதில் காத்திரமாக பங்காற்றியுள்ளார் என்று தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ. ஐங்கரநேசன் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட தமிழ் பொது வேட்பாளர் குறித்து பொ. ஐங்கரநேசன் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் இவ்வாறு சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கையில், ஒரு இனத்தையும் தேசமாக கட்டியமைப்பதில் அந்த இனம் பேசுகின்ற மொழி, தாயகமாக கொண்டிருக்கும் நிலப்பரப்பு, பண்பாடு ஆகியன வகிக்கும் பங்களிப்புக்கு நிகரான தேசம் என்ற உணர்வு நிலை இன்றியமையாதது. யுத்தத்தின் பின்னரான தமிழர் அரசியலில் தேசம் என்கின்ற உணர்வு நிலை தமிழ் சூழலில் ஊடுருவியுள்ள பெரும்பான்மை கட்சிகளிலும் அவர்களின் எடுபிடிகளாலும் மழுங்கடிக்கப்பட்டு வந்துள்ளது. இந்நிலையிலே தமிழ் மக்களை தேசமாக மீளவும் ஒருங்கிணைக்கும் நோக்கோடு நிறுத்தப்பட்ட தமிழ் பொது வேட்பாளர் தான் பெற்ற கணிசமான வாக்குகளின் மூலம் தமிழ் தேசியத்தின் எதிர்காலம் குறித்து நம்பிக்கையை ஊட்டியுள்ளார். நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் தென்னிலங்கை கட்சிகளின் பிரதான வேட்பாளர்கள் வடக்கு கிழக்கில் கோடான கோடி பணத்தை செலவழித்து தமிழ் வாக்குகளை வியாபார பண்டமாக்கி கொள்வனவு செய்ய முயன்றனர். அதற்கு தமிழ் அரசியல்வாதிகள் சிலரும் துணை போயினர். ஆனால் விலை போகாத தமிழர்களாக 2.25 லட்சத்துக்கும் அதிகமான தமிழ் மக்கள் தமிழ் பொது வேட்பாளரின் சங்கு சின்னத்துக்கு தங்கள் வாக்குகளை வழங்கியுள்ளனர். தமிழ் தேசிய அரசியலை சீர் செய்து நேர் செய்யும் பயணத்தில் பொது வேட்பாளர் பெற்றிருக்கும் வாக்குகள் பலமான அடித்தளத்தை உருவாக்கியிருக்கிறது என்று அவர் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பொது தேர்தலில் தானே பிரதமர் வேட்பாளர் என்று கட்சி அதை அங்கீகரித்துள்ளதால் ரணிலுடன் கூட்டு சேரப் போவதில்லை என்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச அறிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எதிர்வரும் பொது தேர்தலுக்கான சமகி ஜன சந்தானிய பிரதம வேட்பாளராக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்த முடிவு கட்சி கூட்டத்தில் ஒருமனதாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. கூட்டணிக்குள் அவரது தலைமை உறுதிப்படுத்தியது. தனக்கும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் எந்தவிதமான ஒத்துழைப்பும் இல்லை என்று சஜித் பிரேமதாச தெளிவுபடுத்தியதுடன் கூட்டணி தொடர்பில் அண்மை காலமாக பரவி வரும் வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். இப்போது சஜித் பிரேமதாச அவர்களின் பிரச்சாரத்தை முன்னெடுத்து தேர்தலுக்கு தயாராகி வருகிறது. அண்மையில் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் தனது தேர்தலில் தோல்வியடைந்ததை தொடர்ந்து ஆதரவாளர்களுக்கு தனது நன்றியை தெரிவிக்கும் சந்தர்ப்பத்தையும் சஜித் பிரேமதாச பயன்படுத்திக் கொண்டார். ஒரு இதயபூர்வமான செய்தியில் சிங்களம், தமிழ், முஸ்லிம் மற்றும் உட்பட நாடு முழுவதிலும் உள்ள பல்வேறு சமூகங்களில் இருந்து தனக்கு கிடைத்த ஆதரவை ஒப்புக்கொண்ட சஜித் பிரேமதாச இலங்கையின் முன்னேற்றத்துக்கான தனது அர்ப்பணிப்பு தொடரும் என்று கூறினார்.
நீங்கள் சிங்களவர், தமிழ், முஸ்லிம் அல்லது வேறு எந்த சமூகத்தையும் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த அரசியல் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டாலும் சரி, உங்கள் நம்பிக்கையை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம், அவற்றை என்னுடன் எடுத்துச் செல்கின்றேன் என்று சஜித் பிரேமதாச கூறினார். ஐக்கியமான மற்றும் வளமான இலங்கையை கட்டியெழுப்பதற்கான தனது அர்ப்பணிப்பு மாறாமல் இருப்பதாக சஜித் பிரேமதாச கூறினார். ஒவ்வொரு குழந்தையும் செழிக்க வாய்ப்பு அளிக்கப்பட்டு ஒவ்வொரு சமூகமும் தங்களை சேர்ந்தவர்களாக உணரும் ஒவ்வொரு இதயமும் அமைதியுடன் இருக்கும் ஐக்கியமான மற்றும் வளமான இலங்கையின் கனவுக்காக நான் எப்போதும் போல் அர்ப்பணிப்புடன் இருக்கின்றேன் என்று அவர் கூறினார். என்னை நம்பியதுக்கு நன்றி. நான் உறுதியளிக்கின்றேன், நாங்கள் தகுதியான எதிர்காலத்துக்காக போராடுவதை நிறுத்த மாட்டோம் என்று சஜித் பிரேமதாச மேலும் கூறினார். அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றதை கண்ட மிகவும் போட்டியிட்ட தேர்தலின் பின்னர் சஜித் பிரேமதாசவின் செய்தி வந்துள்ளது. போதைப் பொருளுக்கு அடிமையான பெண்களை புனர்வாழ்வளிக்க விசேட நிலையம் ஒன்றை நிறுவுவதற்கு புனர்வாழ்வு பணியகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. வவுனியா பிரதேசத்தில் நிர்மாணிக்கப்பட்ட இந்த நிலையத்தில் 100 பெண்களுக்கு புனர்வாழ்வளிக்க முடியும் என தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி நீதிமன்ற உத்தரவின்படி போதைப் பொருளுக்கு அடிமையான பெண்களுக்கு இந்த மையம் மூலம் மறுவாழ்வு அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. புனர்வாழ்வு ஆணையாளர் நாயகம் நீதி சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சுக்கு அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி போதைப் பொருளுக்கு அடிமையான பெண்கள் வவுனியாவில் அமைந்துள்ள இந்த புதிய புனர்வாழ்வு நிலையத்துக்கு புனர்வாழ்வுக்காக பரிந்துரைக்கும் நீதி சேவை ஆணைக்குழு அனைத்து நீதிபதிகளுக்கும் அறிவித்துள்ளது.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்பான உலகச் செய்திகள். இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையிலான கடும் மோதலில் லெபனானில் உள்ள இலங்கை தூதரகம் இலங்கை பிரஜைகளுக்கு விசேட உதவி திட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளது. இரு தரப்பினருக்கும் இடையிலான தாக்குதலில் பாதிப்படைந்த இலங்கை பிரஜைகளுக்கு லெபனானில் உள்ள இலங்கை தூதரகம் உதவுவதற்கு தயாராக உள்ளதாக அறிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் விசேட தொலைபேசி இலக்கங்களை லெபனானில் உள்ள இலங்கை பிரஜைகளுக்கு இலங்கை தூதரகம் வழங்கியுள்ளது. சனத் பாலசூரியா 9617038675 4, பிரியங்கி திசாநாயக்க 9618154916 2, MAM Bhagat ஆகியோருக்கு அழைத்து உதவிகளை பெறலாம். இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லாக்களுக்கும் லெபனான் மீது இஸ்ரேலுக்கும் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் கடந்த வாரம் லெபனானின் பரவலாக ஹிஸ்புல்லா ஆயுத குழுவை சேர்ந்தோர் பயன்படுத்தும் தொலைத்தொடர்பு சாதனங்களான பேஜர்கள் மற்றும் வாக்கி டாக்கி வழியாக சைபர் வழி தாக்குதல்கள் மூலம் வெடிக்க செய்யப்பட்டுள்ளன. இந்த கோர வெடி விபத்துகளில் ஹிஸ்புல்லா குழுவை சேர்ந்தோர் மட்டுமல்லாது பொதுமக்கள் உட்பட பலர் காயமடைந்ததுடன் பலர் கொல்லப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ஹிஸ்புல்லா அமைப்பினரை பாதுகாக்கும் வகையில் கேடயமாக மாறாதீர்கள் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு லெபனான் மக்களுக்கு காணொலி மூலமாக எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத இயக்கத்துக்கும் தடை மீறி ஆட்கள் சேர்த்த விவகாரம் தொடர்பாக சென்னை உட்பட தமிழகம் முழுவதும் 12க்கும் மேற்பட்ட இடங்களில் NIA அதிகாரிகள் இன்று சோதனைகளை மேற்கொண்டனர். ஷிஹாப் உதஹிரிர் என்ற அமைப்புக்கும் இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்புக்கு ஆட்கள் சேர்த்த விவகாரம் தொடர்பாக சென்னை ராயப்பேட்டையை சேர்ந்த பேராசிரியர் உட்பட பலர் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டனர். சென்னை சைபர் கிரைம் போலீசார் முதலில் இந்த வழக்கில் துப்பு துலக்கினர். பின்னர் இந்த வழக்கு NIAக்கு மாற்றப்பட்டது. அப்பிரிவு போலீசார் தொடர்ந்து விசாரித்தனர். இந்நிலையில் சென்னையில் 10 இடங்களிலும், புதுக்கோட்டை மாவட்டத்திலும் ஒரு இடத்திலும், நாகர்கோயிலிலும் ஒரு இடம் என தமிழகம் முழுவதும் 12க்கும் மேற்பட்ட இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனை நடத்துகின்றனர். சென்னை ஏழு கிணறில் ரகுமான் என்பவர் வீட்டிலும், நீலாங்கரை வெட்டுவாங்கேணியிலும் முகமது ரியாஸ், சையது அலி ஆகியோர் வீடுகளிலும், ராயப்பேட்டையில் முகமது அலி என்பவர் வீட்டிலும் சோதனை நடைபெறுகிறது. தொடர்வது விளையாட்டுச் செய்தி. ஆசிய தகுதிக்கான் கால்பந்தாட்ட போட்டியில் இலங்கையின் சிரேஷ்ட அணி திருப்திகரமான பெறுபேறுகளை ஈட்டி வரும் நிலையில் இலங்கையின் இளையோர் அணிகள் தோல்விகள் மேல் தோல்விகளை தழுவி வருகின்றது. இது பெரும் அதிருப்தியை தருவதாக இலங்கை கால்பந்தாட்ட விமர்சகர்கள் தெரிவித்தனர். பூட்டானில் நடைபெற்று வரும் 17 வயதுக்குட்பட்ட தெற்காசிய கால்பந்தாட்ட சாம்பியன்ஷிப் இலங்கை 2 தோல்விகளை தழுவியதுடன் தஜிகிஸ்தானில் நடைபெற்று வரும் 20 வயதுக்குட்பட்ட ஆசிய கிண்ண தகுதிக்கான் சுற்றிலும் இலங்கை 2 தோல்விகளை தழுவியது. 20 வயதுக்குட்பட்ட ஆசிய கிண்ண தகுதிக்கான் இக்குழுவுக்கான தனது ஆரம்ப போட்டியில் வடகொரியாவில் கடந்த சனிக்கிழமை 0-4 என்ற கோல் கணக்கில் தோல்வியடைந்த இலங்கை நேற்று நடைபெற்ற மற்றொரு போட்டியில் வரவேற்பு நாடான தஜிகிஸ்தானில் 0-3 என்ற கோல் கணக்கில் தோல்வியடைந்தது. போட்டி ஆரம்பித்து இரண்டாவது நிமிடத்தில் தஜிகிஸ்தான் முதலாவது கோலை போட்டு இலங்கையை திக்பிறப்பில் ஆழ்த்தியது. அந்த சந்தர்ப்பத்தில் கோல் கம்பத்தில் பட்டு திரும்பி வந்த பந்தை அசிபேக் தலை பருமாற பிலோ பெப்போ கோலாக்கினார். இடைவேளைக்கு பின்னர் 54வது நிமிடத்தில் தஜிகிஸ்தான் வீரர் கப்ரோவை தனது பெனால்டி எல்லைக்குள் வைத்து முகமது பாதிஸ் முரணான வகையில் வீழ்த்தியதால் பெனால்டி வழங்கப்பட்டது.
அந்த பெனால்டியை கப்ரோ கோலாக்கி தஜிகிஸ்தான் 3-0 என முன்னிலையில் இட்டார். இலங்கை தனது மூன்றாவது போட்டியில் ஓமானையும் நாளை கடைசி போட்டியில் மலேசியாவையும் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமையில் எதிர்த்தாடும்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட்.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.